அப்புறம் மளிகை பயப்பட வேண்டாம், பரவாயில்ல பாப்பா, பொம்பளை பிள்ளை நான் இங்கே வந்துட்டு நல்லதாக ஆடுறீங்க, நல்லதாக பாடுறீங்க. உங்களுக்கு அது இருக்கா இது இருக்கா? உங்கள் ஊர் என்ன, பேர் என்ன, விலாசம் என்ன, அட்ரஸ் என்ன, ஆயிருச்சா ஆகலையா, தொங்கிருச்சா தொங்கலையா, புறம்போக்கா, வல்ல பட்டாவா, உள்ள வடுக்கத்தன ஊராடு கத்தன, ஆகிருச்சவா உனக்கு ஆகவில்லையா, ஆகிருச்சவா உனக்கு ஆகவில்லையா, தொங்கிருச்சவா உனக்கு தொங்கவில்லையா?
ஏய் மூடுற. ஆகவில்லையே, எனக்கு ஆகவில்லையே, தொங்கவில்லையே, தாலி தொங்கவில்லையே.
ஆக வைக்கணுமா ஆக வைக்கணுமா, தொங்க வைக்கணுமா, கொம்மால தொங்க வைக்கணுமா?
ஏய் நிப்பாட்டு. ஆயிருந்தா என்ன பண்ணுவேன், தொங்கியிருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஆயிருந்தா கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அங்கிட்டு போய் குண்டியை கழுவிட்டு வா முதல்ல, அப்புறம் நாடுது, அப்புறம் பேசிட்டு இருந்தாலும்.
அதெல்லாம் ஏய் அதெல்லாம் கேக்குறியா?
ஏய்
மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, ஆத்திரமா ஊத்திரமா எங்க விட்டு உச்சாவாடா.
அச்சை கோத்தாலே எங்கள் அம்மாலே 4 நாளைக்கு வெளியே படுக்க வச்சு எங்கள் அண்ணன் உள்ள 3 நாளைக்கு படுத்துங்க.
சரி அப்படியா?
யாரை என்னை பற்றி யார் என்ன கேட்குறேன்?
ஆமா, யார் என்று சொல்லுங்க.
ஏன் வேற என்று தெரியுமா? அதாகப்பட்டது சொல் சுவை பொருள் சுவை அனைத்தும் ஊட்டி ஓட்டா சுந்தர தமிழிலே பாட்டி சேர்த்து செந்தமிழ் கவிபாடு உழவனம்மா புறமா உழவன்.
அதாவது ஊட்டி. நாங்கள் யார் என்று தெரியுமா?
தாங்கள் யாரோட குரு குதியை காமி
அறிந்தது அறியாது, வச்சது வைக்காது, வெந்தது வேகாது, அனைத்தும் அறிவாள் தஞ்சாவூர் மேனகா. நன்றாக பார் என்று பாப்பாவே.
நீ பாவாடை போட்டது குத்தமையில்ல கோவிந்தராசா கோபாலராஜா, நீ ஜாக்கெட்டை போட்டது குத்தமையில்ல கோவிந்தராசா கோபாலராஜா, நீ சலங்கை கட்டியது குத்தமையில்ல ஆரோகர ஆரோ வாயில பூல தான் எடுத்து வைக்கணும்.
ஏய்
ஆமா, நானும் போனா போன பார்க்குறேன், இவன் பாட்டுக்கு முண்டை கடைன்னு நிற்கிறேன், எனக்கு முண்டட்டின்னு வாயில ஊம்பைய கொழுக்கட்டை வச்ச ஏய் உங்களை பார்க்க என்ன தோணுது?
ஊப்பிக்கிட்ட என்ன தோணுது?
உங்களுக்கு ஆயிருச்சா ஆகலையான்னு கேட்டேன்.
ஆமா
என்ன ஆயிருச்சு என்ன ஆகலைன்னு கேட்டியா?
கேட்டனே, கல்யாணம் ஏதோ ஆயிரு.
கல்யாணம் எதுவும் ஆகிருச்சா இல்லை கிளியாணம் எதுவும் ஆகிருச்சா?
அதெல்லாம் நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது எல்லாம் ஒரு ஒரு வரத்துக்கு தான்.
போடுறதுக்கு தான்.
ஏன் போறதுக்கு இல்லம்மா, இந்த ஊருக்கு என் தம்பி வந்திருக்கான், அவனுக்கு வருஷ கணக்கா பொண்ணு பார்த்து அலைகிறோம்.
எதுக்கு வேலைக்கு? அப்படியா? பொண்ணு பார்த்து அலையிறீங்க.
ஆமா, இந்த ஊருக்கு தாண்டி அந்த ஊர் தாண்டி எங்கெங்கேயோ போய் அப்படியே சுத்தி இங்கே வந்து இங்கே ஆட்டம் நடக்குதுன்னு சொன்னாங்க. சரி, இங்கே வந்து இதுலையாவது 4 பொண்ணை பார்ப்போம்னு பார்த்தா, ஏ அப்பா இங்கே பாரு ஊர் முழுக்க எவ்வளோ சாமி. இந்த மாதிரி எங்கள் அம்மாலாம் அண்ணே பொண்ணு நீ பேசுறேன்னா என்ன பேச விடு, 16 முளை சீலையை கட்டிக்கிட்டு அப்படியே அம்மா ஆத்தா அம்மா வர்ற மாதிரியே தேரில் வர்ற மாதிரியே நிற்கிறாங்க.
அப்படியா?
ஆனால் நீங்கள் 3 பேர் நிற்கிறீங்க பேரு. ஏ அப்பா எவ்வளோ பெரிய பாவாடை அவனியில் பார்த்த உருவமாய் மேலாடை பருவமா, தாவாடை பாவனையில் பார்த்த உருவமா, இது அந்த காலம். இது எந்த காலம்? அது 1900 ஒண்ணுமே இல்லாத காலம். இது என்ன காலம்? கம்பு விடுற காலம். அதனால இந்த பிள்ளைக்கு எப்படி போட்டிருக்கு?
ஏய், கம்ப்யூட்டர் காலம்.
அரப்பாபட கட்டி இங்கே ஆட்டலான்னு வந்து இருக்கேன். அரப்பாபட கட்டி நானு ஆட தானே வந்து இருக்கேன். அழகாக மயில் முடிய வச்சு தானே ஆடுறேன். அரோகர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN Cultural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.